மூக்குக் குத்திக் கொண்டவனே நாவுக்குக் குத்தான். ஒரு சிறிய கிராமத்தில் மோகன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் பிறரின் வேலைகளில் தலையிடுவதும் தேவையில்லாத அறிவுரைகள் வழங்குவதும் அவன் பழக்கமாக இருந்தது. மற்றவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் குறை கூறி தன்னை மிகவும் அறிவாளி என்று நினைத்தான். ஒரு நாள் கிராமத்தின் பூங்காவில் ஒரு வேலி உடைந்து கிடந்தது. உடனே மோகன் அதை சரி செய்வேன் என்று முன் வந்தான். எல்லோரின் பாராட்டையும் பெற நினைத்து பெருமிதமாக வேலியை சரி செய்யத் தொடங்கினான். ஆனால் அவன் வேலையில் கவனம் செலுத்தாமல் பெருமையாக பேசிக் கொண்டிருந்தபோது தற்செயலாக தனது விரலையே குத்திக் கொண்டான். வலியால் அவன் கத்த, அருகில் இருந்த கிராமத்தார் சிரித்து, இப்போ புரியுதா உன் அறிவு என்று கேலி செய்தார்கள். அந்த நாள் முதல் மோகன் உணர்ந்தான், பிறர் விஷயத்தில் தலையிடுவது துன்பத்தையே தரும் என்பதை. அவன் இனி தன் காரியத்தை மட்டுமே கவனித்தான். பொருள்: பிறர் காரியத்தில் தலையிடுபவன் தானே துன்பத்தைச் சந்திப்பான். கற்பனை: மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் தன் வேலையைச் செய்வதே சிறந்தது. பழமொழி: மூக்கு குத்திக் கொண்டவனே நாவுக்குக் குத்தான்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.